கட்டிங்க வச்சுன்னுக்கிறேன். நான் குடிகாரன் தான் ஐயா, புரியுதா? இப்போ தான் நான் குடிச்சிட்டு தான் போகிறேன். நான் என்னம்மா சொல்கிறேன், மூடுங்க ஒயின் ஷாப்பை. ஒரு 10 நாள் நான் கஷ்டப்படுறேன் என் பொண்டாட்டியோட பிள்ளைங்களோட. ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பேன். நான் என் வாழ்க்கையே சந்தோஷம் ஆகிடும் ஐயா. இந்த ஒயின் ஷாப்பு வேணாம் ஐயா, உங்களை கையேற்று கும்பிட்றேன். அதுக்கேற்ற ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் சின்ன சின்ன மாத்திரையை கொடுங்க, உங்களால் முடிஞ்சுது. ஏன் கொரோனாக்கு மாத்திரை கொடுக்கலையா?
அந்த காலத்தில் காலேஜ் பசங்க கெட்டு போனாங்க, இந்த காலத்தில் ஸ்கூல் பசங்க பூரா கெட்டு போயிட்டாங்க.
ஒயின் ஷாப்பில் இந்த வருமானத்தை கண்டு இந்த வருமானத்தை வச்சு நீங்கள் தொழில் நினச்சிங்க, விபச்சாரியை வச்சு அது பண்ணுற மாதிரி தான் அர்த்தமாயிடும்.
கஞ்சா வழக்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சின்ன சின்ன பசங்க, காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்கள்லாம் கூட கெடுறாங்க.
ஒன்று சாலை போக்குவரத்து, அது அடிப்படை வசதி. இன்னொன்று கரண்ட்டு, அதுவும் கிடையாது. தண்ணி, குடிநீர், இது 3 தான் அடிப்படை வசதியே. இந்த 3மே இது கிடையாது, 3 வருஷமும் கிடையாது.
ஸ்டாலின் வந்தால் விடுதியில் போகிறான்னாங்க, எந்த ஒரு விடுதியும் தரலையே.
இன்றைக்கி லாட்டரி சீட்டு தலை விரிச்சு ஆடுது தமிழ்நாட்டில், லாட்டரி சீட்டு.
தமிழ்நாட்டிலையா?
ஆமாம்.
ஐயா நான் குடிகாரன் ஐயா, எனக்கு மாதம் எவ்வளோ தெரியுமா செலவாகுது? என் பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் ஐயா ஒரு வருஷத்துக்கு. ஐயா ஸ்டாலின் ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் ஐயா.
ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்று சரியாக ஒரு 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்தில் அவருடைய ஆட்சி மக்களுக்கான ஆட்சி தான் போயிட்டுருக்கா உங்களுடைய பார்வையில்?
இல்லை, மக்களுக்கு ஆட்சியே போகல, வாரிசு ஆட்சி தான் போயிட்டுருக்கு.
ஏன், எதனால் அப்படி சொல்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு, அவ்வளோதான், வேஸ்ட்டு தான்.
வேஸ்ட்டு தான். ஒரு 100 மதிப்பெண்ணுக்கு இவ்வளோ மார்க் கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு மார்க் கூட தர மாட்டேன், ஒரு நூறு தர மாட்டேன்.
ஒன்று கூட தர மாட்டேன். ஏன், என்ன காரணம்?
அந்த அளவுக்கு மக்கள் கொந்தளிப்பு. கிராம பக்கம் வந்து பாருங்கள், எங்கள் ஊர் சைடெலாம் இன்னமும் அடிப்படை தேவை எங்களுக்கு எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட நான் 25 வயசு ஆகுது, இன்னமும் ஒரு அடிபட்டுட்டாலோ 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் பைக்கில் தான் வரணும், பஸ் வசதி கிடையாது. அங்கே வந்து ஜாதி தான், ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் பக்கம் தான் பஸ் வரணும். அவங்க நெல் காய வச்சு அந்த பஸ் வரக்கூடாது, அந்த பக்கம் நெல் காய வைப்பாங்க, பஸ் வரக்கூடாது. ஒரு நல்லது பந்தல் போடுவாங்க, பஸ் வரக்கூடாது. அதுக்கோசரம் நான் வெயிட் பண்ணுறதா இருக்குது.
இன்னும் இந்த மாதிரியான அடக்குமுறைகள்லாம் இருக்கா?
இன்னும் அப்படி தான் இருக்குது.
ஆ ஆ
அதுக்கான எந்த முடிவும் இந்த அரசு கொண்டு வரலையே.
வந்து ஒயிட் போர்டுன்றதுனால வந்து நிறைய வந்து அங்கங்கே நிப்பாட்டாமல் நிறைய பேருக்கு வந்து லேடிஸ் தானேன்றதுனால அப்படி போயிடுறாங்க. ஸோ அதில் என்னோட சைடில் வந்து அது ஒரு பெரிய மைனஸாக தெரியுது. அதே மாதிரி வந்து இந்த மகளிர் அந்த 1000 ருபீஸ் உரிமை தொகை ஆக்சுவலாக எனக்கே பார்த்தீங்கன்னா அதை நான் அப்ளை பண்ணேன், எனக்கு வரல.
உரிமை தொகை
அதே மாதிரி செகண்ட் டைம் நான் ரீ அப்ளை பண்ணேன், அதுக்கு மெசேஜ் மட்டும் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அது என்னன்னு தெரியல, நான் விட்டுட்டேன்.
அப்ளை பண்ண
எங்கள் வீட்டில் 3 பேர் வந்து ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க, ஒருத்தர் கூட வரலை. அது எங்களோட சரௌண்டிங்கில் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் 10% எல்லாருக்கும் போய் சேருது, 90% வந்து போய் சேரலன்னு தான் என்னோட கருத்து.
போகலை.
இந்த சின்ன பசங்க இந்த வன்புணர்வெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு முடிவு கட்டணும். அவர் அதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு ஸ்ட்ரிக்டான சட்டம் போடணும். அந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். இந்த கஞ்சா வழக்கெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சின்ன சின்ன பசங்க, காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்கள்லாம் கூட கெடுறாங்க. இதுக்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும். என்னன்னா பிரச்சனை, இது செய்கிறவங்களுக்கு அரபு நாட்டில் கொடுக்குற தண்டனை மாதிரி கொடுத்தாதான் திருந்தும்.
இந்த 3 வருஷத்தில் அவருடைய ஆட்சி மக்களுக்கான ஆட்சியாக தான் போயிட்டுருக்கா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் போகல ப்ரோ. 3 வருஷமாக வேலை ப்ரோ, வேலையே கிடைக்கல ப்ரோ. வேலை தேடின்னு இருக்கேன் ப்ரோ. ஜாப் ஒழுங்காக கிடைக்கிறதில்ல. அப்புறமா இப்போ வெள்ளம் கூட வந்துருச்சு, ஃபுல்லாக தண்ணிலாம் முழுங்கிருச்சு. அது எதுவுமே பண்ணல ப்ரோ அவர். ஸோ இப்போ நம்ம அண்ணன் சீமானுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா ஏதாவது பண்ணுவார், பார்க்கலாம் ப்ரோ. அவர் எதுவுமே பண்ணல ப்ரோ.
Okay okay. இன்னும் என்னெல்லாம் அவர் சரி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க ஸ்டாலின்? இன்னும் என்ன இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுக்கணும் ப்ரோ. வேலை வாய்ப்பு எல்லோரும் கொடுத்தாங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் கரெக்டாயிரும் ப்ரோ. அப்புறம் வந்து அக்ரிகல்ச்சரு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தாருன்னா கரெக்டாக இருக்கும் ப்ரோ.
ம் நல்லாயிருக்கும். சரி, இவர் சீமானை சொன்னீங்கல்ல, அவரை சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
நல்லா இருக்கும். ஏன்னா அவர் ப்ரோ, அவர் பேசுகிறாரு ப்ரோ. அவருக்கு இன்னும் சான்ஸ் கிடைக்கல. சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்ல. சான்ஸ் கொடுத்தா அவர் சொல்கிறதெல்லாம் செய்வாரா இல்லை இருக்காரா இல்லையா? இத்தனை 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 நாள்
இல்லை, சான்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு காரணம்.
சான்ஸ் கொடு, இத்தனை நாளாக சான்ஸ் கொடுத்து எதுவுமே பண்ணலையே ப்ரோ. அவர் ஸ்டாலின் அவர்கள், அதிமுக அவங்களாம் சான்ஸ் கொடுத்து எதுவுமே பண்ணலையே. ஸோ இன்னும் புது புது கேண்டிடேட் நம்ம தேர்ந்தெடுக்கணும் ப்ரோ. அப்போ தான் நம்மளுக்கு தெரியும்ல ப்ரோ, அவங்க பண்ணுவாங்களா இல்லையான்னு.
கவர்மெண்ட் வந்து நிறைய லோன்ஸ் வாங்கிட்டு இருக்கு. லோன்ஸ் வாங்குறத விட லோன்ஸ் கட்டுறது தான் பெஸ்ட்டு. எப்போ வந்து கவர்மெண்ட் வந்து லோன்ஸ் கட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ வந்து உண்மையான டெவலப்மெண்ட் வந்து க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி ஓரியன்டாக இல்லைனா பர்டிகுலர் செக்டர் ஓரியன்டாக தான் இருக்காங்க. ஆல் ஓவர் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க. நிறையா கிளாஸஸில் வந்து இன்இக்வாலிட்டி அப்படிங்கிறது வந்து ப்ரிவேல் ஆகிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து கவர்மெண்ட் வந்து நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்லையும் நிறையா வந்து இன்ஈக்குவல் பேசிஸில் இருக்கிற நிறைய விஷயத்த வந்து ஈக்குவல் பேசிஸ்லையும் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வெல்த்தை வந்து டீகான்சன்ட்ரேட் பண்ணுறதுலையும் கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டே விஷயம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, வேறு எதுவுமே சொல்ல. அவர் பெண்களுக்கு பஸ் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன், 1000 ரூபா பெண்களுக்கு கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றுமே செய்யலை, அவ்வளோதான்.
எதுங்க
அவர் என்ன
வேறு எதுவுமே செய்யலை.
வேஸ்ட்டு.
ஆனால்
மக்களுக்கு அடிப்படை வசதியே 3 தான், அந்த 3மே செய்யலை.
என்னென்ன சொல்கிறீங்க?
ஒன்று சாலை போக்குவரத்து, அது அடிப்படை வசதி. இன்னொன்று கரண்ட்டு, அதுவும் கிடையாது. தண்ணி, குடிநீர், இது 3 தான் அடிப்படை வசதியே. இந்த 3மே இது கிடையாது, 3 வருஷமும் கிடையாது. கேட்டால் சொல்லுவார், டாஸ்மாக்கை திறந்து வச்சுன்னு சொல்லுவார். அதை திறந்து வச்சு என்ன பண்ணார்? 24 ஹவர்ஸ் ஓடுது. இன்றைக்கி லாட்டரி சீட்டு தலை விரித்து ஆடுது தமிழ்நாட்டில். லாட்டரி சீட்டு, ஆமாம், லாட்டரி சீட்டு தலை விரித்து ஆடுது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டிலையா?
அதை விட கஞ்சா அதை விட தலை விரித்து ஆடுது. இதெல்லாம் தெரியாமல் இருக்க
கஞ்சா பெருமளவு இந்த 3 வருஷத்தில் கூடியிருக்குன்றாங்க, அது உண்மைதானா?
அது உண்மைதான். அது எல்லா ஸ்கூல்லையும் கிடைக்குது. ஸ்கூல் பசங்க பூரா கெட்டு போயிட்டாங்க. அந்த காலத்தில் காலேஜ் பசங்க கெட்டு போனாங்க, இந்த காலத்தில் ஸ்கூல் பசங்க பூரா கெட்டு போயிட்டாங்க.
ஒரு பசங்களே கெட்டு போயிட்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் திருத்த முடியாது. கவர்மெண்ட்டே திருத்த முடியலன்னா இப்போ யார் திருத்துவா? அவங்க தான் தடுக்கணும். லோக்கல் போலீஸுக்கு தெரியாமல் இது நடக்காது. இன்றைக்கி லாட்டரி சீட்டே ஓடுது, லோக்கல் போலீஸ் தெரியாமல் ஓடுமா? அது அவங்களே தடுக்கலாம். அப்பப்போ மேலே இடத்து வரைக்கும் தெரியும், இது தெரியாமல் இருக்காது.
தெரிஞ்சுதான் பண்ணுறாங்கன்றீங்க.
பண்ணுறாங்க, தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. இது தெரியாமல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஓடுது வியாபாரம், லாட்டரி சீட்டு வியாபாரம். அது தடை போட்டு என்ன பெருசு? பேருக்கு நான் தடை போடுறதா தடையே போட வேண்டாம். அது பப்ளிக்கே விட்டு போயிடலாம். அதுக்கு தடை போடணும்.
இவர் ரெண்டு விஷயத்தையே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம் ம்.
நான் பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்தேன், இதை கொடுத்தேன், வேறு என்ன செஞ்சிருக்கேன்? ஒன்றுமே செய்ய கிடையாது.
இப்போது இந்த ஒயிட் போர்டெல்லாம் லேடிஸ்க்கு மட்டும் ஃப்ரீ அப்படின்னு விட்டுருக்காங்க இல்லையா? அது அப்படி பண்ணதுக்கு பதிலாக எல்லா பஸ்லேயும் ஒரே காஸ்ட்டு, டீலக்ஸு ஒயிட் போர்டு எல்லாம் ஒரே காஸ்ட் அப்படியே வச்சுருந்தா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ ஒயிட் போர்டு ஃப்ரீங்கிறதுனால லேடிஸும் அதில் தான் ஏறுறாங்க. அதில் காசு கம்மிங்கிறதுனால ஜென்ஸும் அதில் தான் ஏறுறாங்க. ஸோ ரொம்ப க்ரௌடாக இருக்குது.
கூட்ட நெரிசல். Okay okay. ஆ.
அதுக்கு பதில் எல்லா பஸ்ஸும் ஒரே காஸ்ட்டு அப்படி சொல்லியிருந்தா நல்லாயிருந்திருக்கும்.
இலவசம் வேணாம், ஆனால் எல்லா பஸ்லேயும் ஒரே அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஒரே காஸ்ட்டு, டிக்கெட் காஸ்ட் ஒரே இதாக பண்ணால் நல்லாயிருந்திருக்கும். ம்.
சொல்கிற மாதிரியா இருக்குது.
ஏண்ணா அப்படி சொல்கிறீங்க?
ஃபுல்லாக கஞ்சா நிறையா இருக்குது. பல்லாவரம் பக்கம்லாம் போக முடியல. 2-3 பேர் பார்த்தேன், மட்டை எடுக்கிறாங்க. சிகரெட்லாம் இல்லை, சரக்குலாம் இல்லை, இதெல்லாம் ஃபுல்லாக போதை.
ஆ ஆ.
சொல்லணும் இதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க.
இல்லை, ஒரு சில பேர்கிட்ட நம்ம இதை மக்கள் இந்த குற்றச்சாட்டை நிறைய வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட சொல்லும் போது ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா ஆட்சியிலும் இப்படி தானே இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டையே வைக்கிறாங்க.
இந்த வாட்டி அதிகமாக தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான்.
அதிகமாக தெரியுது. ஆ ஆ.
ஆமாம்.
விலைவாசிகள்லாம் எப்படி இருக்குதுன்னு தெரியும். ஸோ மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்ட்டு தெரியும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும், அவங்களோட ஆட்சியில் ரவுடிசம்லாம் எப்படி இருக்குன்ட்டு தெரியும். ஸோ அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் அந்தளவுக்கு விடியல் வரல தான் நான் சொல்லுவேன்.
விடியல் இல்லைன்னு தான் சொல்கிறீங்க.
விடியல் இல்லை.
ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா, நான் உங்களுக்காக இது கேள்வி கேட்குறேன். நான் ஒரு பெயிண்ட் வேலை ஐயா, நான் கேட்குறேன். இப்போது 5 என்னது கிங் பிஷருக்காக 2 ஃபேக்ட்ரி நீங்கள் திறக்குன்னு விரும்புகிறீங்கன்னு எனக்கு ஏதோ டிவியில் நியூஸில் பார்க்குறேன். இது எந்த வகையில் நான் நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க? இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுறேன் ஐயா, நான் குடிகாரன் ஐயா, எனக்கு மாதம் எவ்வளோ தெரியுமா செலவாகுது? என் பொண்ணையே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன் ஐயா ஒரு வருஷத்துக்கு. ஐயா ஸ்டாலின் ஐயா, உங்களை கையெட்டு கும்பிட்றேன் ஐயா, ஒரு வருஷத்தில் என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ நான் என்னம்மா கேட்குறேன், இப்போது கிங் பிஷருக்காக 2 ஆலையை நீங்கள் திறக்கிறதா நான் இப்போ செய்தியில் பார்க்குறேன். நான் என்ன தெரியுமா கேட்குறேன், உங்களால் இல்லை, நீங்கள் என்னம்மா ஓட்டு கேட்டீங்க, ஒயின் ஷாப்பை மூடுறீங்கன்ற, மூடுங்க மூடுங்க. நான் என்னம்மா கேட்குறேன், ஏன் நான் குடிகாரன், நான் ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே 100 நாள் இருந்தவன், ஒரு 10 நாள் ஒரு 20 நாள் தூக்கம் இல்லாத தவிப்பேன், தூக்கம் இல்லாத தவிப்பேன். ஆனால் நார்மலுக்கு நான் வந்துடுவேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நார்மலுக்கு வந்துடுவேன், என் குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன். ஐயா தயவு செஞ்சு ஒயின் ஷாப்பை மூடிடுங்க.
நீங்களே சொல்கிறீங்களா?
நானே சொல்கிறேன் குடிகாரன், நானே சொல்கிறேன் குடிகாரன், நீங்கள் மூடுங்க.
ஆ.
நான் என்னம்மா சொல்கிறேன், ஒயின் ஷாப்பில் இந்த வருமானத்தை கண்டு இந்த வருமானத்தை வச்சு நீங்கள் தொழில் நினச்சிங்க, விபச்சாரியை வச்சு அது பண்ணுற மாதிரி தான் அர்த்தமாயிடும்.
அதாவது மது வச்சு பண்ணுறதும்,
ஆமாம், விபச்சாரத்தை வச்சு நடத்துகிற மாதிரி ஆகிடும். ஐயா ஸ்டாலின் ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, எங்கே இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் சொல்கிறேன், நம்மளுக்குன்னு ஒரு சமுதாயங்குது. அவர் ஐயா தொடங்கி வச்சது திராவிட கழகம். அந்த திராவிட கழகத்தை விதவைக்கே வாழ்வு கிடைக்கும் போது குடிகாரனுக்கு வாழ்வு கிடைக்கூடாதா ஐயா? விதவைக்கே வாழ்வு கிடைச்சிது ஐயா, குடிகாரனுக்கு வாழ்வு கிடைக்கூடாதா? நீங்கள் மூடுங்க ஒயின் ஷாப்பை. 10 நாள் நாங்கள் கஷ்டப்படுறோம், 20 நாள் கஷ்டப்படுறோம். அதுக்காக மாத்திரை மருந்து எங்கன்னா செட் பண்ணி கொடுங்க. இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மூடுங்க, நாங்கள் நிம்மதியாக பொழைப்போம். எங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ தெரியுமா ஐயா? வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா மிச்சமாகும். இதை நம்பி ஐயா நீங்கள் பொழப்பு நடத்துறீங்க ஐயா. இதை நம்பி ஐயா பொழப்பு, எனக்கு தெரியும் இதை நம்பி நீங்கள் பொழப்பு நடத்தலைன்னு எனக்கு தெரியும் ஐயா. வேணாம் விட்டுருங்க,
ஒயின் ஷாப்பை மூடுங்க,
மூடுங்க ஐயா, மூடிடுங்க. 10 நாள் இல்லை ஐயா, நானே ஒரு குடிகாரன் சொல்கிறேன் ஐயா. இதோ இப்போ கூட வந்து பார்த்தீங்களா, அதை பார் கட்டிங்க வச்சுருக்கிறேன் ஐயா, எடுத்து காமிச்சிட்டேன், கட்டிங்க வச்சுருக்கிறேன். நான் குடிகாரன் தான் ஐயா, புரியுதா? இப்போ தான் நான் குடிச்சிட்டு தான் போகிறேன். நான் என்னம்மா சொல்கிறேன், மூடுங்க ஒயின் ஷாப்பை. ஒரு 10 நாள் நான் கஷ்டப்படுறேன் என் பொண்டாட்டியோட பிள்ளைங்களோட. ஆனால் நான் சந்தோஷமாக இருப்பேன். நான் என் வாழ்க்கையே சந்தோஷம் ஆகிடும் ஐயா. இந்த ஒயின் ஷாப்பு வேணாம் ஐயா, உங்களை கையெழுத்து கும்பிட்றேன். அதுக்கேற்ற ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் சின்ன சின்ன மாத்திரையை கொடுங்க, உங்களால் முடிஞ்சுது. ஏன் கொரோனாவுக்கு மாத்திரை கொடுக்கலையா? ஏன் கொரோனாவுக்கு நம்ம இந்தியாவில் கொடுக்க முடியலையா? அந்த மாதிரி கொடுங்க, மாத்திரை மருந்தை கொடுங்க குடிகாரனுக்கு. இதா இப்போ போட்டா, இப்போ எதிரிலே போட்டா, அதை தான் சொல்கிறேன். குடிகாரனை கொஞ்சம் திருத்திடுங்க. இந்த இடத்துல எங்கே தெரியுமா, உங்கள் அரசாங்கமே, நான் சொல்லலை ஐயா, ஏடிஎம்க்கு சொல்லுது, உங்கள் அரசாங்கமே குடினால நடக்குதுன்னு. நீங்கள் சொல்லுங்கள், என் அரசாங்கம் அதனால் இல்லைன்னு நிரூபிங்க, நிரூபிங்க.
சிறப்புங்க ஐயா.